ಬಾದ ನನ್ಕ್ರ ಮುಂದೊಂದು ಸಾವು ಏನ್ ಹೇಳ ನಿಮ್ಗ ನಮ್ಮನೆ ಬೇಕು ತಪ್ಪಿಸ್ಕೊಂಡಿರೋದು ನೀನ್ ಹೇಳಕ್ ನಮ್ಮನೆ ಬೇಕು ಕಾವ್ ಇರ್ಬೇಕು ನಿನ್ ಕೆಲ್ಸ ನೀನ್ ನೋಡ್ಕೋ ಹೋಗೋ ಅಯ್ಯೋ ಕಾಮ ಯಾರು ಬೇಕಾದ್ರೆ ಏನು ಹಾ ನಾನು ಉಳ್ಕೊಳ್ತೀನಿ ಬೇಕನಾ ಹೋಗ್ ಒಳಗ್ ಕಥೈತಲ್ಲ ತು ನಾನ್ ತಲೆ ಕಾಯ್ತಿಸ್ ಬೇಕಿತ್ತ ಓ ಗೌಡ ನೋಡು ಈ ಬಾಕ್ಲಾಗಿಂದ ಕಳಿಸಿದ್ರೆ ಮನ್ಸರ್ ಕಣ ಏನ್ವಾಮ್ಮ ಹೇಳಕ್ ஏன்மா நீ <Glugan">, நான்கோட கல்பெக் ஜோக்கி நை சூப்னா நீங்க ஒல்லா திச நீங்க தலை போல்சி கத்த மெரவணி காம் நோட்களே நன் ஆட்களாடீரமா கல்வா ஜமா ஏனப்பா ஏன்க்கல அது அய்யோ யாருளா நான் எழ மக்கள் அதுக்கெல்லாம்

அங்கு நான் எட்ந்திவா ஓடில்லேன ஓகே ரகு இல்ஸ் ஆய் தாமா ரக்சமன் பூர் பால் பூர முயக்கிடுமான் நம்ஜி அது பந்தவன் அவ்வளவு தர்சே மூசி

கூட தந்தே கவள் இவங்க அவனே திசு தந்த நோட குட யா கூட்டாளே அய்யோ தீரல்லாப்பா ஏன் திடித்ததே இவங்கெல்லாம் பண்ணிடுது இவ்வெ எல்லாமே நீர் அக்கூர் ஒடன்கூ இன்னொந்தே அதங்க அங்கே அவள் ஜோளி மக்கள் அந்த நேடமா உண்து மக்கள் கபட் இல்ல ஏ சரஸ்வதியா நடி ரமன் மத்து நோடா நம்ம தந்து இல்லை ஏன் இவ் நான் ಕೆಲ್ಸ ಸಿಕ್ಕಿದ ತಕ್ಷಣ ನಾನು ನಿನ್ನ ಕರ್ಕೊಂಡು ಹೋಗ್ತೀನಿ ಇಲ್ಲೇ ರೂಸ ನೀನು ನಿಮ್ಮ ಅಮ್ಮನವ್ರ ಮನೆಗೆ ಹೋಗ್ಬೇಡ ಅಲ್ಲಿಂದ ನೀನು ಕರ್ಕೊಂಡು ಹೋಗೋಕ್ಕಾಗಲ್ಲ ಇಲ್ಲಾದ್ರೆ ಯಾರಿಗೂ ಗೊತ್ತಿಲ್ಲಲ್ಲ ಹಾ ವಾಸು ಹ್ಮ್ ನನಗೆ ಮೋಸ ಮಾಡಲ್ಲ ತಾನೇ ನೀನು ನಾನಾ ಯಾಕೆ ಮೋಸ ಮಾಡಲಿ ನಿಂಗೆ ನನ್ಗೆ ಮೋಸ ಮಾಡಲ್ಲ ನಾನು ನಿಜವಾಗ್ಲೂ ಬಂದು ಕರ್ಕೊಂಡು ಹೋಗ್ತೀನಿ ನಿನ್ನ ಹುಷಾರಾಗಿರು ಆಯ್ತಾ ಸರಿ ವಾಸು ಆಯ್ತು ನಿಮ್ಮಪ್ಪ ನಿಮ್ಮಮ್ಮ ನಮ್ಮ ಪ್ರೀತಿ ವಿಷಯ ಗೊತ್ತಾಗಿದ್ದ ತಕ್ಷಣ ಇಲ್ಲಿ ಕರ್ಕೊಂಡ್ ಬಿಟ್ಬಿಟ್ಟವ್ರಲ್ಲ ಆ ನಾನು ನಿಮ್ಮ ದೊಡಮ್ಮನವ್ರಿಗೆಲ್ಲ ಹೋಗಿದ್ದೆ ಅಲ್ಲಿಲ್ಲ ಅಂತ ಗೊತ್ತಾಯ್ತು ಆಮೇಲೆ ಹಿಂಗೆ ಯಾರನ್ನೋ ವಿಚಾರಿಸಿದಾಗ ಈ ಊರ್ಗ್ ಅಂತ ಗೊತ್ತಾಯ್ತು ಇರು ಸುಧಾ ನೀನ್ ಎಲ್ಲೂ ಹೋಗ್ಬೇಡ ಆಯ್ತು ಹಸು ಆಯ್ತು ನೀವ್ ಹೋಗು ಹ್ಮ್ ಬೇಗ ಬಾ ಬೇಗ ಕೆಲಸ ಹುಡುಕು ನಾನ್ ನಿಂಗೋಸ್ಕರ ಕಾಯ್ತಾ ಇರ್ತೀನಿ ಸರಿ ಸುಧಾ ಆಯ್ತು ಸುಧಾ ಯಾರು ಕೂಡ ಮಾತಾಡ್ತಾ ನಮ್ಮ ಅಕ್ಕನ ತೊಳೆ ಬೇಗ ಹೋಗು ಹಸು ಸರಿ ಸುಧಾ ಹಾ ಇರು ಹೋಗ್ಬೇಡ ನೀನ್ ಊರಿಗೆ ಸರಿ ಸರಿ ನೀನ್ ಹೋಗು ನೈ ಕೂಡ ನಾ ನಿನ್ಕ ಮಾತಾಡ್ತಾ ಇದ್ದಿದ್ದು ಆಡ ಹೇಳ್ತಾ ಇದ್ದಿದ್ದೆ ಅಷ್ಟೇ ಅಕ್ಕ ಆಡ್ ಹೇಳ್ತಾ ಇದ್ದೆ ಯಾರ ಕೂಡ ಮಾತಾಡ್ತಾರಿಲ್ಲ ನಡಿ ನಡಿ ಒಳಕಡಿ ಎಲ್ಲ ಈಚೆ ಬರ್ಕೊಳ್ತು ನಮ್ಮ ಮಾನ್ ಬೈತಾನೆ ನಡಿ ಒಳಕಾ ಹ್ಮ್ ಸರಿ ಅಕ್ಕ இவ்ளோ யா கூட மாத்தாடுத்துல ஆ இவ்ளமேனோ அனுமான நக்க தந்தில் விட்டுனா இரோது ஒவ்வளே மகள நம்ம சிச்சி எஸ் கல்சி கலசிள்வ ஏன்தான் கர்த்தே இதுவா இல்வா யாக்கணா இவ் வசத நீந்திர நீனோ இவ்வள்கு நானும் யாரண்ணேணா யார் மணிக்கு வந்திர்வா யார் மணிக்கு வந்தா சொல்ல சொல்லே இடியா சொல்லேன் வா சொல்ல இல்லைண்ணா நீன சொல்லியா உம் சொல்லினி முன்னா சொல்லி அயோ நான் சொல்லதே பாபா பாரவா இடியா பாரவாட் எல்லார்க்கு இவங்க இடம் இன்னொந்தி இன்னொந்தண்ணா இவ் துங்கோ தெச்சீடா இன்னொந்தி ஏ சீலா நானே கொடுத்து நானே கொடுத்து பத்தினண்ணா இவ் ஆகல நான் இல்ல பாடணா கை விடணா நம் கை விடணா கை விடுவா ஏ நான் மன்கொந்த ஆளு போல் கொடுத்து அதுக்கோண்கா ஏன்னா இன்னொந்தா நான் கிஷனா யாரும்னா அதுக்கா நம்ம சொல்ல ஒன்னப்பா நம்ம ரூம் குளோ அந்த நான் சொல்லி எண் சுகத்த லே யாரப்பா நீந்த ரூபாய் கொடுத்தீங்கனா நம்ம ரூம் ஆகிறோ சிளிகளா இன்னொந்த சித்தி பத்தினி இவங்க நன்கிடுல நான் அய்யா ஏழு ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்க அன்னெடு ரூபாய் கொடுத்தீன அசோல் தியவா கிஷனா நம்ம கம்பா எவா அன்னு ரூபாய் எடுங்கல ஆகிய விட அவரு ரூபாய் ஓடுதா நீங்க நம் சிக்க மகள் கிருஷ்ணா நான் தங்கியனா கற்கோனா ஏன் தப்பு மாடனே தப்பு மாலை சொல்லு அதுல நம்ம சொல்லவா வந்து தோட்டம் சொல்லா குருது போல் தோ விடா அங்க அதுக்கு இட பதாதினே யாரா சொல்ல இடது தானே தான சம்பளிக்கணும் அவனே ஐயோ ஆனா நீ சொல்ல நல்லா உப்பாப்பா ಏಯ್ ನಿಂ ಹೇಗ ಸೊಳ್ಳೆ ಇಡೀವ ನಲ್ಲ ಅಂತ ಬಯಮಿಸ್ಕೊಂಡಿರಾ ಏಯ್ ಅಕ್ಕ ನೀ ನೋಡಿದ್ರೆ ತಿಳಿತದಲ್ಲ ಪಾಪ ಬಿಳಿ ಪ್ಯಾಂಟು ನೋಡು ಬಿಳಿ ಬಟ್ಟಿಗ್ಲಿ ಹಾಕೊಂಡವನ ನೋಡಿದ್ರೆ ತಿಳಿತದಲ್ಲಕ್ಕ ಸೊಳ್ಳೆ ಹಿಡಿಯೋ ಅಲ್ಲಾಕು ಬಿಟ್ಬಿಡು ಅಂತ ಹೇಳೋ ಎಣ್ಣ ಅಯ್ಯ ಸೊಳ್ಳೆ ಬಟ್ಟಿಕ್ಕೆ ಎರಡು ರೂಪಾಯಿ ಎಷ್ಟು ಮಾಡ್ಬೇಕು ಓಹ್ ಸೊಳ್ಳೆಗಳ್ ಇಡೀಲಿ ಕಲ್ದಿದ್ರು ಹನ್ನೆರಡು ರೂಪಾಯಿ ಕೊಕ್ಕೊಂಡಿದ್ದೀನಿ ನಮ್ಮ ಮಾವನ ಹತ್ರ ಹತ್ತು ರೂಪಾಯಿ ಇಸ್ಕೊಂತೀನಿ ಅವ್ನು ಇನ್ನೆರಡು ರೂಪಾಯಿ ನಾನಾ ಕೊಡ್ತೀನಿ ನಮ್ಮ ಮನೆಯಿಂದ ಸೊಳ್ಳೆಗಳ ಹಿಡಿದಾಕ್ಲಿ ಏ ಬರ ಕೃಷ್ಣ ಕರ್ಕಂಬ ಕೃಷ್ಣ ಏ ಬಾ ಬಾ